போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாள் ஆச்சுல்ல ஃபுல் வீடியோ போட்டு. ஸோ இது வந்து பார்த்தோம்னா நம்ம ஊருக்கு போயிட்டு ஒன் மந்த்துக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ இது வந்து நம்ம அதரப்பள்ளி to வால்பாறை போகிற vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ பார்க்கலாமா? Super place. நான் இதெல்லாம் வந்து வீடியோவில் காமிக்கிறத விட நீங்கள் நேரில் போய் அந்த பிளேஸ் பார்த்தா மட்டும்தான் ரசிக்க முடியுங்க. அவ்வளோ ஒரு அழகான பிளேஸ், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ வால்பாறை to அதரப்பள்ளி பஸ்ஸில் தான் போனோம். கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ட்ராவலுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஏரியா ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருப்பேன் பாருங்கள்.
வால்பாறை.
to அதரப்பள்ளி route போகிறோம், செமையாக இருக்கும். அந்த ரூட் நம்ம எல்லாரும் பார்க்கலாம் கண்டிப்பாக, ஓகேவா? ஸோ நான் வீடியோவில் எடுப்பேன், லைவ் போட முடியாதுன்னு நினைக்கிறேன் because of அந்த network issues. So network issues இருக்கிறதுனால நம்ம வந்து லைவ் போட முடியாது. அதனால அவங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ணி யானை வந்துச்சுன்னா எது வருதுன்ட்டு கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கலாம். ஸோ நாங்கள் ஃப்ரண்ட்லேயே உட்காந்துருக்கோம் சீட்டில், பார்ப்போம். வாங்க அதிரப்பள்ளிக்கு போகலாமா? அதிரப்பள்ளிக்கு போகலாமான்னு சொல்லு.
போலாம். அதிரமலைக்கு போலாமா?
சிரிப்பு படத்தில் பஸ் எடுக்கிற மாதிரி எல்லாரும் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்கன்னு சொல்லும்போது எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த ஞாபகம் தான் வந்துச்சு டிரைவர் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு. ஸோ இந்த பஸ் ஆக்சுவலாக வந்து சாலக்குடி போகிற பஸ். இந்த பஸ்ஸோட லாஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா சாலக்குடி. இந்த போன பஸ்ஸில் தான் நாங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் வந்தோம். நாங்கள் கரெக்டாக ஏழு இருபதுக்கு இந்த பஸ்ஸை பிடிச்சோம் காலையில் வால்பாறையில். நாங்கள் அங்கே போய் சேரும்போது பதினொன்றரை பன்னெண்டு ஆயிடுச்சு கரெக்டாக. அங்கே அதரப்பள்ளி போய் சேரும்போது அதரப்பள்ளி இறங்கிட்டு அங்கே போய் சாப்பிட்டோம். அதெல்லாம் வரோம் வீடியோவில் பாருங்கள். நான் இந்த போகிற வழியெல்லாம் நான் ஷூட் பண்ணியிருப்பேன். பஸ்ஸில் போனதுனால என்னென்னா நம்மளால் யானையை பார்க்க முடியாது. என்னென்னா அந்த பஸ்ஸோட ஹாரன் சவுண்டு அதுக்காக தான் வச்சுருக்காங்க. செம்ம சவுண்டு, பான்னு ஒரு சவுண்டு. அந்த ஹாரன் சவுண்டில் வந்து யானை வெளியில் வராது. ஸோ ஃபுல்லாக அந்த வழி பார்த்தீங்கன்னா அப்படி இருந்துச்சு. அந்த வேஸ்ட்லாம் பாருங்கள், இந்த உள்ளே தான் நாங்கள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணோம். ஸோ அந்த வழியெல்லாம் பார்த்துட்டு போகும்போது அப்படி இருந்துச்சு. கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருந்துச்சு. ஃபுல்லாக மழை மிஸ்ட்டு அப்படியே கவர் பண்ணுச்சு, கிட்ட வந்து போச்சு. அப்புறம் போகிற வழியில் பைசன்லாம் பார்த்தோம், காட்டு எருமைகள் பார்த்தோம். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. வந்து நான் பத்து வாட்டி சொல்கிறேன் அழகாக இருக்குதுன்னா, அப்போ பார்த்துக்கோங்க அந்த இடம் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு. ஒவ்வொரு இடமும் நாங்கள் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் அவ்வளோ அழகாக இருந்தது. மிஸ்ட்டு ஃபுல்லாக கவர் ஆச்சு. ஸோ நம்ம அந்த கேரளா கிட்ட போக போக செமையாக இருந்ததுங்க. அவ்வளோ தண்ணி, எங்கேருந்து தான் தண்ணி அப்படி பாயுதுன்னே தெரிலங்க. போகிற வழியில் சின்ன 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 ஊற்று மாதிரி ஃபால்ஸ், சின்ன சின்ன குட்டி ஃபால்ஸ்லாம் நிறைய பார்த்தோம். பட் எல்லாமே என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னா நீங்களும் அதே மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ கூட தெரிஞ்சிருக்கும், சின்ன சின்ன ஃபால்ஸ் மாதிரி அங்கங்கே போயிட்டே இருக்குது. கீழே பைசன் பார்த்தீங்களா, எவ்வளோ பைசன் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு வயசான பைசன் ஒன்று ரொம்ப வருஷமாக இருக்கான். அது பெரிய பைசன். நாங்கள் வந்து ஆக்சுவலாக அதில் காரில் போனோம்னா என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம யானை காரில் பைக்கில் போகிறவங்க வந்து யானையெல்லாம் பார்க்க முடியுமா? ஏன்னா அவங்க வந்து சைலண்ட்டாக போகிறாங்களே, அவ்வளோ ஹார்ன் சவுண்ட் அவ்வளோ இருக்காது. பஸ் நம்ம பஸ்ஸில் போகிறதுனால என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரன் சவுட்டு பயங்கரமாக அடிக்குது. நாங்கள் போகும்போதே ஒருத்தர் அந்த அங்கேருந்து சாலக்குடியிலேருந்து வால்பாறை வர பஸ் டிரைவர் சொன்னார், யானை இப்போ தான் கிராஸ் பண்ணி உள்ளே போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் நாங்கள் போகும்போது யானையை மிஸ் பண்ணிட்டோம், யானையை பார்க்க முடியல. அந்த மிஸ்ட்டு பாருங்கள் அந்த மலைக்கிட்ட. ஸோ நாங்கள் இப்போ போகிற ரூட்டை ஃபுல்லாக அந்த மலை மேலே தான் இப்போ போக போகிறோம். அந்த சைடு நாங்கள் அதரப்பள்ளி கிட்ட போக போக செம்மையாக இருந்துச்சு. அதரப்பள்ளிக்கு போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபால்ஸ் ஒன்று, சப்பாரா ஃபால்ஸ்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது சப்பாரா ஃபால்ஸ் தான் நினைக்கிறேன், பேர் கரெக்டாக சொல்கிறேன்னு தெரியல. ஸோ அந்த ஃபால்ஸ் வந்து நாங்கள் பஸ்லேருந்தே தான் பார்த்தோம். அவ்வளோ தண்ணி ஃபோர்ஸாக போகுது. என்னென்னா அந்த ஒரு ஃபால்ஸ் மட்டும் தான் நம்ம இறங்கி பார்க்க முடியும் போகிற வழியில். அதே விட்டோம்னா நம்ம அதரப்பள்ளி ஃபால்ஸ் லாஸ்ட் ஸ்டேஜ் அங்கே தான் நிற்குது. நம்ம அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து கிட்டத்தட்ட அங்கே ஒரு மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஐயோ சாமி, அதரப்பள்ளி ஃபால்ஸ் நான் போயிட்டு மேலேருந்து வியூ பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. மேலேருந்து போகிற வியூ வந்து சூப்பராக கிட்ட போய் பார்த்துடலாம். பட் கீழே இறங்கி போகிறதுக்கெல்லாம் டங்கு ஒரு டார் ஆகிடும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆகிடுச்சுங்க நிஜமே. நான் ஃபஸ்ட்டு நான் போகிற பிளானே கிடையாது. நான் என் தங்கச்சி, என் ஹஸ்பண்ட், என் பசங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டாங்க. கீழே போய் இறங்கி போயாச்சு. என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் தூரம் போனால் அது பாட்டுன்னு போயிட்டே இருக்குது. கீழே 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 போயிட்டு என்ன சொல்கிறது, ஒரு பாதாள மாதிரி போயிட்டே இருக்குது கீழே கீழே. என்னால் போகவே முடியல, என்னால் முடியாதுன்ட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ நான் வரலப்பா, நீங்கள் வரைக்கும் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் போனேன்னா கீழே போகலையான்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக நான் ரீல்ஸ்லாம் போட்டேன், போ பார்த்துட்டு போயிட்டு ஆக்சுவலாக போனேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு போகும்போது இவங்கள மட்டும் தான் சொல்கிறாரு பாருங்க, டிரைவர் சொல்கிறாரு யானை வந்து வந்து போயிடுச்சு உள்ளே அப்படின்னுட்டு. பட் நான் வந்து யானையை பார்க்க முடியல, யானையோட சாணத்தை தான் பார்த்தோங்க. போகிற வழியெல்லாம் நிறைய சாணம்லாம் போட்டு வச்சிருந்தேன். யானை கிராஸ் பண்ணி உள்ளே போயிடுமா, அந்த ஆரன் சவுண்டுக்கு வெளியில் வராதான். அந்த சவுண்டு உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அப்படி ஒரு ஆரன் சவுண்ட் அது. அந்த சவுண்ட்னால வந்து யானைங்க வந்து வெளியில் வராது. இப்போ நாங்கள் கிட்ட கிட்ட இது பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் போகும்போது இந்த இந்த சைடில் ஒரு லாரி ஒன்று வந்துச்சு. ஸோ அதனால் பேக் வந்து அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் போகிற மாதிரி இருந்துச்சு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி பாயுது தெரியுமா? போகிற வழியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கிட்ட போயிட்டோம், இப்போ அதரப்பள்ளி கிட்ட போயிட்டு இருக்கோம். இதான் சப்பாரா ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நின்று காரில் பைக்கில் போகிறவங்க நின்று இங்கே ஃபோட்டோஸ் ஷூட் பண்ணுறது, ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுல எடுக்கிறாங்க. பட் நாங்கள் பஸ்லேயே போனதுனால அப்படியே உங்களுக்கு நான் கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். இந்த ஃபால்ஸ் இங்கே இவ்வளோ தான். எல்லாம் நின்று கிட்டவும் போக முடியாது, எல்லாம் தூரம் நின்று பார்க்கறது தான். அதரப்பள்ளியிலும் கிட்ட தான் போக முடியாது, தூரமாக நின்று தான் பார்க்கணும். ஸோ அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து அப்படி நான் தள்ளி போனோம்னா நம்ம அதரப்பள்ளி ஃபால்ஸ் வந்துடும். இந்த தண்ணி எங்கேருந்து தான் வருதுன்னு தெரிலங்க. கண்டிப்பாக கேரளாவுக்கு தண்ணி பிரச்சனை எப்பயுமே வராது. அந்த அளவுக்கு அவ்வளோ தண்ணி எங்கே பார்த்தாலும் தண்ணி பாஞ்சிட்டே தான் இருக்குது. செம்ம வியூ, செம்ம வியூ பாயிண்ட்டு. அந்த ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு இது அதரப்பள்ளி ஃபால்ஸ். நாங்கள் சாப்பிட்ட ஹோட்டல்லேருந்து இந்த வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் ஹோட்டல் மேலே இருந்தோம், அந்த மேலே டாப் வியூலேருந்து பார்க்கும்போது இந்த ஃபால்ஸ் தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் கீழே போயிட்டு வீடியோவில் எடுப்பேன் பாருங்கள். ஹோட்டலில் இருக்கோம் இப்போ நாங்கள். ஸோ ஹோட்டலில் வந்து ஆர்டர்லாம் பண்ணிட்டோம். சாப்பிட்றதுக்கு உட்காந்து உட்காந்துருக்கோம். நாங்கள் உட்காந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் தான் அது. ஸோ அதான் அதரப்பள்ளி ஃபால்ஸ். இது சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபால்ஸ் வியூவோட பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. சாப்பாடுலாம் ஆர்டர் பண்ணிட்டோம். கேரளா பிரியாணி தான் சாப்பிட்டோம், நல்லா தான் இருந்துச்சு. ஸோ புதுசாக நம்மளுக்கு எப்பவுமே சாப்பிட்ற பிரியாணியோட இந்த பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடி வந்து லாஸ்ட் இயர் நாங்கள் இது திருவாண்டரம் போயிருந்தோம், பூவார் போட்டிங்லாம் போயிருந்தோம் பார்த்தீங்களா. அங்கேயே நாங்கள் சாப்பிட்டோம். அப்போ கேரளா பிரியாணி நான் ட்ரை பண்ணியிருந்தேன். அப்போயே எங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்தது. இப்போவும் ட்ரை பண்ணோம். ஸோ நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு அதரப்பள்ளி ஃபால்ஸ் கிட்ட போய் மேலே இந்த மேல் வியூ தான் பார்த்தோம். அதாச்சும் டாப் வியூ மேலேருந்து கீழே பார்க்குறது நல்லா இருந்துச்சு. கீழே இருந்து பார்க்கறதுக்கு தான் நான் போகல, ஃபஸ்ட்டு வரலன்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா போனேன். அப்பா நான் போயிட்டு இறங்கும் போது இறங்கிட்டேன். நான் தனியாகவே போய் போகும்போது இறங்கிட்டேன். பாதி என் ஹஸ்பண்ட் மேலே ஏறிட்டார். பாவம் என் ஹஸ்பண்ட் ரெண்டாவது என் கூட வந்தார். பாதி தூரம் ஏறிட்டார் பசங்க கூப்பிட்டு. அதுக்கப்புறம் என் தங்கச்சி என் பசங்களாம் மேலே ஏறிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் அவர் மட்டும் கீழே தனியாக போனோம். இப்போ அதரப்பள்ளி ஃபால்ஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். அதரப்பள்ளி ஃபால்ஸ் உள்ள போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்தோம். உள்ள என்ட்ரன்ஸு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகிறதுக்கே கொஞ்சம் நேரம் அது ஒரு நடக்கணும். அது ஒரே கால் ஹவர் நடக்கிற மாதிரி இருக்குது. ஸ்பீடாக நடக்கிறவங்க சீக்கிரம் நடந்துடலாம். அது ஒரு பத்து நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அங்கேருந்து நம்ம மெயின்லேருந்து உள்ளே வரத்துக்கு. இது வந்து மேலேருந்து பார்க்குற வியூ நீங்கள் பார்க்க போகிறது. சாப்பிட்டுட்டு எங்களால் நடக்கவே முடியல. அப்போ தானே சாப்பிட்டோம். பத்து நிமிஷம் நடக்கணும்னு முடியல. பத்து நிமிஷம் நடக்க வேண்டிய இடத்துல இருபது நிமிஷம் நடந்தோம். போயிட்டு மேலேருந்து இந்த வியூ பார்த்தீங்கன்னா இது வந்து மேலேருந்து பார்க்குற வியூ, அதரப்பள்ளி ஃபால்ஸ் மேலேருந்து பார்க்குற வியூ இது. இங்கே தான் நம்ம பார்த்துட்டு என் இங்கேருந்து இறங்கி போயிட்டு நான் தான் மட்டும் போனேன். நானும் எங்கள் அம்மா மட்டும் போய் பார்த்தோம். மேலேருந்து கீழே பார்த்துட்டு நானும் எங்கள் அம்மா மட்டும் தான் இங்கேருந்து போய் நான் தான் கிட்ட போய் வீடியோலாம் எடுத்திருப்பேன். உங்களுக்கு வீடியோ கவர் பண்ணி காமிச்சிருப்பேன் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு அந்த வியூ பார்க்கறதுக்கு. இங்கேருந்து போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம படிக்கட்டு கீழே இறங்கி போனோம். அந்த இடமும் உங்களுக்கு நான் எடுத்திருக்கேன், காமிச்சிருக்கேன். அதுவும் பார்ப்பீங்க ஓகேங்களா. இது பாருங்கள் வியூ அவ்வளோ சூப்பராக இருக்குது. ராவணன் படம்லாம் இங்கே தான் எடுத்தது ஃபுல்லாகவே. ராவணன், பாகுபலி இந்த மாதிரி படம்லாம் இங்கே தான் எடுத்தது. எல்லாருமே இதை ஸ்டேட்டஸ் வைக்கும்போது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் அதரப்பள்ளி போகணுன்ட்டு. பட் இது போய் நாங்கள் நேரில் பார்க்கும்போது வாவ் அப்பா செமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக எனக்கு மிஸ் பண்ணாமல் ஃபேமிலியோடு போங்க. எல்லாமே நான் கேரளா பார்டர் வரைக்கும் எல்லாமே டச் பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் பாலக்காடு மலப்புரம் போனோம். அதுக்கப்புறம் திரு திருவான்றம் பூவார் போட்டிங் போனோம். அதுக்கப்புறம் இது அதரப்பள்ளி இது வரைக்கும் டச் பண்ணிட்டு இருக்கோமா. இன்னும் இன்டீரியராக நாங்கள் கேரளா போனோம்னா மூணார் போகலான் இருக்கோம். மூணார், வரக்கலா, வேகமான் இதெல்லாம் பிளானிங்கில் இருக்குது. கண்டிப்பாக போவோம் ஃப்யூச்சரில். வியூ பாருங்களேன், எவ்வளோ பேர் வீடியோஸ் எடுத்துருந்தாங்க தெரியுமா? நானும் எடுத்திருப்பேன். தண்ணி பாருங்கள் எப்படி கொட்டுது. என்ன சொல்கிறது, இந்தியாவோட நயகரா அருவி. ஸோ அப்படி தான் சொல்லுவாங்க இதை. அப்படி தாங்க இருக்குது. அந்த நயகரா அருவி மாதிரி தான் கொட்டுது. எப்படி கொட்டுது பாருங்க தண்ணி. அவ்வா இதை பார்க்கும்போது நம்மளுக்கு கண் கொள்ளா காட்சின்னுவாங்களே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. செம்ம வியூ, செம்ம தண்ணி போகுது. இந்த வியூ தான் நம்ம கீழே போய் பார்ப்போம். அப்போ அந்த கீழே இருந்து பார்க்கும்போது நம்ம மேலே ஃபுல்லாக தண்ணி படுது. நான் அதுவும் உங்களுக்கு இப்போ வரப்போகுது பாருங்கள். நெக்ஸ்ட்டில் கீழே வந்தாச்சு. நான் இவங்கெல்லாம் கீழே விளையாடி முடிச்சுட்டு மேலே வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் கீழே வந்தேன். கீழே வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா செம்ம வியூ. எனக்கு பார்த்ததுமே எனக்கு அந்த களைப்பே போச்சு. அப்போ இந்த இடத்த மிஸ் பண்ணியிருப்பேமே நினச்சேன் நான். ஹேய் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நானும் என் பசங்க என் தங்கச்செல்லாம் சேர்ந்தே இருக்க மாட்டோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டே அவங்க எங்கள் ஹஸ்பண்ட் என் தங்கச்சி பசங்க மட்டும் கீழே வந்துட்டு ஏறிட்டாங்க மேலே. அதுக்கப்புறம் நானே என் ஹஸ்பண்டும் மறுபடியும் கீழே போனோம். பாவம் எங்கள் ஹஸ்பண்ட் தான் ரெண்டு வாட்டி என் கூட வந்தார். பாவம் ரொம்ப ஹெல்ப்பாக வந்து எனக்கு அவர் தான் என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தார். வந்து பாரு, மிஸ் பண்ணிட்டேன்னா கஷ்டம், வந்து பாரு வந்து பாரு. நான் வரவே மாட்டேன்னுட்டேன். அப்புறம் கம்பல் பண்ணி கூட்டின்னு வந்து இந்த இடத்த போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வாவ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த இடம் நான் செம்ம பிளேஸுங்க. ஆனால் கண்டிப்பாக போனீங்கன்னா எல்லோரும் கண்டிப்பாக கீழே போய் பாருங்கள். மேலே இருந்து நடக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் கீழே இந்த வியூ பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். பட் ஆகஸ்ட் to December இந்த சீசன் போங்க, அப்போ தான் செமையாக இருக்கும். இந்த தண்ணி அதிகமாக போகுது அதனால சொல்கிறேன். ஸோ செமையாக இருந்துச்சு. நின்று வீடு நிறைய பேர் தெரியுமா, எல்லாம் வீடியோஸ் எடுக்கிறது, ரீல்ஸ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நாங்களும் அதில் ரீல்ஸ்லாம் எடுத்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஸோ அதரப்பள்ளி ஃபால்ஸ் கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். நல்லா இருந்துச்சுங்க. அந்த தண்ணி நம்ம மேலே படும்போது அந்த களைப்பே எனக்கு போயிடுச்சு. ஸோ ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதுதான் வழிங்க. ஏறத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இங்கேருந்து அப்படியே கீழே போயிட்டே இருக்கு பாருங்கள். எங்கேருந்து எங்கே ஜனம் போகிறாங்கன்னு தெரியல. எல்லாருமே கஷ்டப்படுறாங்க தெரியுமா. நிறைய பேர் நடந்து போகிறாங்க, வயசானவங்களாம் கூட ஏறுறாங்க, நான் எல்லாருமே டயர்டாயிடுறாங்க. ஆனால் கொஞ்சம் உக்காந்து உக்காந்து போகணும், பொறுமையாக உட்காந்து உட்காந்து போனோம்னா நம்ம ரிலாக்ஸாக போய் பார்க்கலாம். ஏன்னா டயர்டாகிட்டு ஒரு இடத்துல வந்து உக்காந்துட்டேன். அப்போதான் எங்கள் ஹஸ்பண்ட் என்ன கேட்டுட்டு இருக்காரு.
இப்போ எப்படி இருக்கு? நடக்க?
சூப்பராக இருந்துச்சு, நடக்கவே முடியல. ஆனால் போய் கீழே போயிட்டா நல்லா இருக்கு. நான் வயசானவங்களாம் கூட இறங்குறாங்க, ரொம்ப கஷ்டம். ஸோ இதுதாங்க என்ட்ரன்ஸ். அப்புறம் வெளியில் வந்து நான் என்ட்ரன்ஸே வீடியோ எடுத்தேன். அதரப்பள்ளின்னு போட்டு பார்த்தீங்களா, இங்கே தான் என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்து நம்ம உள்ளே போகணும். இது வியூ சூப்பராக இருந்துச்சு. வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் நான் இருந்திருக்க மாட்டேன், இவங்க மூணு பேர் இருந்திருப்பாங்க. என் தங்கச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா, அந்த மாதிரி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் நானே என் ஹஸ்பண்ட் மட்டும் கீழே பாதி தூரம் வந்துட்டு நான் பாதி தூரம் போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு கூப்பிட்டு போனார் கீழே. கொஞ்சம் மழை பெஞ்சாலும் கொஞ்சம் வழுக்கெல்லாம் வந்துச்சு கீழே, நடக்க நடக்க கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்துச்சு. பாறைங்க தான் கல் வந்து கரடு முரடான பாதை. ஸோ நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு பசங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்களும் கூப்பிட்டுடாமா வந்துருமா, எப்படியாச்சும் வந்துருமா, மிஸ் பண்ணிவிடுவாமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நான் போய் பார்த்துட்டு அப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கும் திருப்தியாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி திட்டினாரு, நீ ஏமா போன, நீ உடம்பு குண்டா இருக்கிறியே, ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கும் கீழே போனான்ட்டு. இல்லைப்பா போய் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவரும் என்னை ஃபோன் பண்ணி திட்டினாரு. அப்பா வரல, அம்மா தான் வந்திருந்தாங்க. ஸோ பார்த்துட்டோம். அதரப்பள்ளி ஃபால்ஸ் வீடியோ இதுதான். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாம சேனலை பாருங்கள். நான் பசங்க கூட சேர்ந்து வீடியோ எடுக்கிற மாதிரி இல்லை, ஃபோட்டோ சேர்ந்துருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு கீழே போயிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களாம் தனியாக போய் வீடியோ எடுத்துகிட்டு மேலே வந்ததுக்கப்புறம் நான் கீழே போனேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு. வியூலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செம்ம பிளேஸு, நல்ல ஒர்த்தான இடம். ட்ராவலிங் தான் அதிகம். அங்கே வந்து கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகிடுது. அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகும். பார்க்கும்போதே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு கொண்டாட்டம். இந்த தண்ணி நம்ம மேலே படும்போது எவ்வளோ தண்ணி ஃபோர்ஸ் போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்தியாவோட நயகரா வீழ்ச்சினா இது அதரப்பள்ளி ஃபால்ஸ் மட்டும் தான் சொல்லுவாங்க. நிறைய படத்துல காமிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. நேரில் பார்க்கும்போது எங்களுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காம பெல் காமிச்சிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் டாட்டா, பாய்.